அனைவருக்கும் வணக்கம். அத்தியாவசிய உணவுப் பொருளாக விளங்கக்கூடிய பால், இது தமிழ்நாட்டில் நாளொன்றுக்கு இரண்டே கால் கோடி லிட்டர் உற்பத்தி ஆகிட்டு இருக்கு. இதில் தமிழ்நாடு அரசுடைய ஆவின் வந்து கிட்டத்தட்ட ஒரு முப்பத்தெட்டு லட்சம் லிட்டர் மட்டும்தான் கொள்முதல் செய்கிறாங்க. முப்பது லட்சம் லிட்டர் பாக்கெட்டில் அடைச்சி விற்பனை செய்கிறாங்க. இது சதவீத அடிப்படையில் பார்க்கும்போது பதினாறு சதவீதம் தான் ஆவினுடைய பங்களிப்பு. மீதி எண்பத்தி நான்கு சதவீதம் பங்களிப்பு பார்த்தீங்கன்னா அண்டை மாநிலமான ஆந்திரா, கேரளாவை சார்ந்த, தமிழ்நாட்டை சேர்ந்த கிட்டத்தட்ட ஒரு எண்பதுக்கும் மேற்பட்ட தனியார் பால் நிறுவனங்கள் வந்து இந்த பால் கொள்முதல் மற்றும் விற்பனையில் ஈடுபட்டுக்கிட்டு இருக்காங்க. தமிழக அரசுடைய ஆவினுக்கான பால் கொள்முதல் விற்பனை விலையை தமிழ்நாடு அரசே நிர்ணயம் செய்தாலும் கூட தனியார் பால் நிறுவனங்களுக்கான பால் கொள்முதல் விற்பனை விலையை வந்து மாநில அரசு நிர்ணயம் செய்யக்கூடிய அதிகாரம் மாநில அரசு கையில் இல்லை. மத்திய அரசு தான் அதை நிர்ணயம் செய்யணுன்ற சூழலில் மத்திய அரசும் கண்டும் காணாமல் விட்டுட்டு இருக்காங்க. இதனால் தனியார் பால் நிறுவனங்கள் அவருடைய விற்பனை சரிவடையும் போதெல்லாம் பால் கொள்முதல் விலையை குறைப்பதும், பால் தட்டுப்பாடு கொஞ்சம் ஏற்பட்டாலோ இல்லை விற்பனை கொஞ்சம் அதிகமானாலோ விற்பனை விலையை அதிகப்படுத்துவதுமா வாடிக்கையாக வச்சுருக்காங்க. அந்த வகையில் பிப்ரவரி ஒன்றாம் தேதி வருகின்ற பிப்ரவரி ஒன்றாம் தேதியிலிருந்து முன்னணி தனியார் பால் நிறுவனமான திருமலாவும், பிப்ரவரி மூன்றாம் தேதி ஜெர்சி பால் நிறுவனமும் பால் விலையை லிட்டருக்கு ரெண்டு ரூபாயும் தயிர் விலையை கிலோவுக்கு ஐந்து ரூபாய் வரையிலும் உயர்த்துவதாக ஒரு சுற்றறிக்கை வாயிலாக தெரிவிச்சிருக்கிறாங்க. இந்த தன்னிச்சையான விலை உயர்வுக்கு எங்களது தமிழ்நாடு பால் முகவர்கள் தொழிலாளர் நலச்சங்கத்தின் சார்பில் கடுமையான கண்டனத்தை தெரிவித்துக் கொள்வதோடு, இந்த விலை உயர்வு ஏழை எளிய சாமானிய நடுத்தர மக்களை கடுமையாக பாதிக்கும். இதன் காரணமாக அந்த விற்பனை விலை உயர்வு காரணமாக உணவகங்களில் தேநீர், டீ, காஃபி உள்ளிட்ட பால் சார்ந்த அனைத்து வகையான இனிப்பு பொருட்களும் உணவுப் பொருட்களும் விலை உயர்வதற்கான ஒரு அபாயம் ஏற்பட்டுள்ளதுன்றதை சுட்டிக்காட்ட கடமைப்பட்டிருக்கோம். ஏன்னா கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு டிசம்பர் மாதம் முதல் வாரம் தான் லிட்டருக்கு ரெண்டு ரூபாயும் தயிர் விலையை கிலோவுக்கு நாலு ரூபாயும் உயர்த்தினாங்க எல்லா தனியார் பால் நிறுவனங்களும். அப்படி விலை உயர்த்தி இரண்டு மாதங்கள் கூட நிறைவடையாத சூழலில் இந்த விலை உயர்வு என்பது நிச்சயமாக ஏற்றுக்கொள்ள முடியாது. எங்கள் வழக்கமாக சொல்லக்கூடிய பால் கொள்முதல் விலை உயர்வு, மூலப்பொருட்கள் விலை உயர்வு என்கின்ற இந்த அரைத்த மாவையே ஒரு பொய்யை திரும்ப திரும்ப சொன்னால் அது உண்மையாயிடுன்ற அடிப்படையில் திரும்ப திரும்ப அதே பொய்யை சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இந்த விற்பனை விலை உயர்வுக்கும் அந்த காரணத்தை தான் சொல்லியிருக்காங்க. இதன் ஏன்னா தனியார் பால் நிறுவனம் வர கட்டுப்படுத்தக்கூடிய அதிகாரம் மாநில அரசு கையில் இல்லை அப்படின்றதுனால நாங்கள் தொடர்ந்து மாநில அரசுக்கு வந்து சிறப்பு சட்டமன்றத்தில் சிறப்பு கூட்டம் கூட்டி சிறப்பு தீர்மானம் நிறைவேற்றி மத்திய அரசுக்கு அழுத்தம் கொடுங்க தொடர்ந்து சொல்லிக்கிட்டு இருக்கோம். ஆனால் எங்களது கோரிக்கையை தமிழக அரசு இது வரைக்கும் மாற்றாந்தாய் மனப்பான்மையோட கண்டும் காணாமல் இருக்காங்க.
பதினாறு சதவீதம் பங்களிப்பு கொண்ட ஆவினுக்கான பால் கொள்முதல் விற்பனையை மட்டும் தமிழக அரசு கவனத்தில் எடுத்துக்கொள்ளக்கூடிய நிலையில் எண்பத்தி நான்கு சதவீதம் பங்களிப்புள்ள தனியார் பாலினுடைய பால் கொள்முதலையும் தனியார் பால் பாலை பயன்படுத்தக்கூடிய பொதுமக்களையும் கண்டுக்காமல் இருக்கிறது நிச்சயமாக மாற்றாந்தாய் மனப்பான்மையோடு இருக்கக்கூடிய செயலாக தான் இதை பார்க்குறோம். இதனால தான் மத்திய அரசுக்கு அழுத்தம் கொடுக்கக்கூடிய வகையில் மத்திய கால்நடை பராமரிப்பு, பால்வளத்துறை, மீன்வளம் அமைச்சரான ராஜீவ் ரஞ்சன் சிங் அவர்களுக்கும், மத்திய இணையமைச்சர்கள் இருவருக்கும், தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுக்கும், தமிழ்நாடு தலைமைச் செயலாளர், துணை முதலமைச்சர் உள்ளிட்டோருக்கும் முப்பது ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று மின்னஞ்சல் வாயிலாகவும் பதிவு தபால் வாயிலாகவும் இந்த கடிதத்தை நாங்கள் அனுப்பிச்சிருக்கிறோம். இந்த கடிதத்தில் நாங்கள் குறிப்பிட்டிருக்கக்கூடிய விஷயங்கள் என்ன அப்படின்னா, தனியார் பால் நிறுவனங்கள் கொரோனா காலகட்டத்துக்கு முந்தைய காலகட்டத்தில் என்ன கொள்முதல் விலை கொடுத்துக்கிட்டு இருந்தாங்களோ அதே கொள்முதல் விலை தான் தற்போதும் கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. ஆனால் கொரோனா காலத்தில் பால் கொள்முதல் விலையை வரலாறு காணாத வகையில் குறைச்சாங்க. லிட்டருக்கு பத்து ரூபாயிலிருந்து பதினஞ்சு ரூபா வரைக்கும் மேலே கொள்முதல் விலையை குறைச்சாங்க. ஆனால் விற்பனை விலையை குறைக்கலை. அப்படி குறைக்காத சூழலில் கொரோனா காலம் முடிவடைந்த பிறகு குறைக்கப்பட்ட கொள்முதல் விலையை மட்டும்தான் கொஞ்சம் கொஞ்சமாக படிப்படியாக பால் உற்பத்தியாளர்கள் உயர்த்தி கொடுத்தாங்களே தவிர விற்பனை விலை எந்த சூழலும் குறைக்கவே இல்லை. ஆனால் கொரோனா காலத்திற்கு முந்தைய காலகட்டத்தில் இருந்த விற்பனை விலையை விட அதன் பிறகு லிட்டருக்கு பதினைந்து பதினாறு ரூபாய் வரைக்கும் அதிகமாக உயர்ந்திருக்கு. அப்போது நூறு சதவிகிதம் லாப நோக்கோடு மட்டுமே செயல்படக்கூடிய தனியார் பால் நிறுவனங்களை கட்டுப்படுத்த வேண்டும். அவர்களுடைய கொள்முதல் மற்றும் விற்பனை விலையை மத்திய அரசு, மாநில அரசு நிர்ணயம் செய்யக்கூடிய வகையில் சிறப்பு சட்டம் இயற்றப்பட வேண்டும். தனியார் பால் நிறுவனங்கள் கொள்முதல் விலையை குறைப்பதாக இருந்தாலோ விற்பனை விலையை உயர்த்துவதாக இருந்தாலோ அரசின் அனுமதி பெற்ற பிறகே செயல்படுத்த வேண்டும் என்கின்ற சிறப்பு சட்டத்தை இயற்ற வேண்டும். அதற்கு சிறப்பு ஒழுங்குமுறை ஆணையமும் கண்காணிப்பு குழுவும் அமைக்க வேண்டும் என்கின்ற கோரிக்கையை வலியுறுத்தி தான் இந்த கடிதத்தில் நாங்கள் குறிப்பிட்டு முப்பது ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று மத்திய அரசுக்கும் மாநில அரசுக்கும் மின்னஞ்சல் வாயிலாகவும் பதிவு தபால் வாயிலாகவும் கடிதம் அமைச்சிருக்கிறோம். இனிமேட்டாவது த தமிழக அரசு தனியார் பால் நிறுவனங்களை கட்டுப்படுத்தக்கூடிய அதிகாரத்தை பெறுவதற்கு, மாநில அரசின் உரிமைகளை பெறுவதற்கு மத்திய அரசுக்கு அழுத்தம் கொடுக்க வேண்டும். பால்வளத்துறையில் ஆவினை மட்டுமே கணக்கில் எடுத்துக்கொண்டு தனியார் பால் நிறுவனங்களை கணக்கில் எடுத்துக்கொள்ளாமலும், தனியார் பால் நிறுவனங்களுடைய பால் மற்றும் பால் பொருட்களை பயன்படுத்தக்கூடிய பொதுமக்களை கணக்கில் எடுத்துக்கொள்ளாமலும் இருப்பது ஏற்புடையதல்ல. என பதினாறு சதவீதம் மக்கள் மட்டுமே வாக்களித்து நீங்கள் ஆட்சிக்கு வரல, மீதமுள்ள எண்பத்தி நான்கு சதவீத மக்களும் வாக்களித்து தான் ஆட்சிக்கு வந்திருக்கீங்க. அது கடந்த ஆட்சியாளர்களாக இருந்தாலும் சரி, இப்போதைய ஆட்சியாளர்களாக இருந்தாலும் சரி. எனவே மக்கள் நலன் சார்ந்து, பால் உற்பத்தியாளர்கள் நலன் சார்ந்து தனியார் பால் நிறுவனங்களை வரன்முறைப்படுத்துவது, கட்டுப்படுத்துவது காலத்தின் கட்டாயமாக பார்க்கிறோம். எனவே எங்களது தமிழ்நாடு பால் முகவர்கள் தொழிலாளர் சங்கத்தின் சார்பில் நாங்கள் கேட்டுக்கொள்வதெல்லாம், தனியார் பால் நிறுவனங்களுடைய இந்த விற்பனை விலை உயர்வை உடனடியாக மத்திய மாநில அரசுகள் தடுத்து நிறுத்த வேண்டும். இந்த விலை உயர்வு செய்யக்கூடிய நிறுவனங்கள் மீது உடனடியாக நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்கின்ற கோரிக்கையை வலியுறுத்தி கேட்டுக்கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.